சீவகசிந்தாமணி இந்நூல் ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று. இந்நூலின் உட்பிரிவு இலம்பகம் என்று அழைக்கப்படும். இந்நூல் 13 இலம்பகங்களை கொண்டது. இந்நூலினை இயற்றியவர் திருத்தக்க தேவர். இவர் சமண சமயத்தைச் சார்ந்தவர். இந்நூலை இயற்றுவதற்கு முன்பு நரிவிருத்தம் என்னும் நூலை இந்நூலுக்கு முன்னோடியாக இவர் இயற்றினார். இவருடைய காலம் 9ஆம் நூற்றாண்டு. இந்நூல் மணநூல், முக்தி நூல் என்றும் அழைக்கப்படும். சீவகனினுடைய வரலாற்றை கூறுவதால் இந்நூல் சீவக சிந்தாமணி என்று அழைக்கப்படுகின்றது. இந்நூல் 3145 பாடல்களை கொண்டது. விருத்தப்பாக்களால் இயற்றப்பட்ட முதல் காப்பியமாகும். Thank you friends. இன்றைக்கி சீவக சிந்தாமணியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.